அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு, அந்த வீடியோவுக்குள்ள அந்த தலைப்பை நோக்கி போவதற்கு முன்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த புத்தாண்டு மிகச்சிறந்த ஒரு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நீங்கள் நினைத்ததை விட மாபெரும் வகையில் சிறப்பான நன்மையான வகையில் அமைய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி உங்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களை அளித்து என்னுடைய வீடியோவை தொடங்குகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மனமற்ற நிலையில் விளையாடும் ஆண்டு. ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே நீங்கள் புரிஞ்சிக்கலாம், ஒரு மனமற்ற நிலையில் விளையாடும் ஆண்டு. என்ன சார் சொல்ல வர்றீங்க, தலைப்பே ஒரு மாதிரி குழப்புதே. மனமற்ற மா மனமற்ற மா ஆண்டுன்னா என்ன அர்த்தம்? மனம் இல்லாமல் என்ன பைத்தியம் மாதிரியா அப்படி இப்படி. ஏன்னா இப்போ அறிவை நோக்கி அறிவை அறிவு ரீ அறிவு ரீதியாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்படி தான் வரும். அதுக்கு நீங்கள் Astro Mind Therapy சேனலில் போட்ட அந்த உழைக்கும் ஆண்டு, இந்த உழைப்பாளர்கள் ஆண்டு, அந்த தலைப்பு இந்த புத்தாண்டு இதுக்கு சொல்லியிருப்பேன் அறிவுறுத்தல், அதையும் பார்த்துக்கணும். அண்டு AMT பாசிட்டிவ்ல சொன்ன மனதோடு விளையாடும் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன், அதையும் பார்த்தா தான் தெரியும். மனதோடு எப்படி விளையாடுறதுன்னு தெரிஞ்சாதான் மனமற்று விளையாட முடியும். மனமற்று விளையாடுறது அப்படின்னாக்க எல்லாத்துலேயும் ஒரு ஒரு இந்த ஃபீட்பேக் கொடுக்குற மாதிரி மனசுக்கு அதிக வேலைகள் கொடுத்தாக்க அது லிமிட்டட் சக்ஸஸ் தான் கிடைக்கும். அதை நான் பல வீடியோஸில் வெவ்வேறு விதமாக சொல்லிகிட்ருக்கேன். மனமற்று செய் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறதுனா நான்கு அகங்காரம் இல்லாமல் செயல்பட முடியும். அது எப்படி அப்படின்னா அவன்கிட்ட சரண்டர் ஆகிறப்ப தான். ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களும் கண்டிப்பாக நீங்கள் AMT Neutral அன்புள்ளங்களாக இருந்தால் நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணி கொண்டிருப்பீர்கள். அது நம்ம முன்னோர்கள் கொடுத்த நான் சொன்ன அந்த ஜெப தியானம் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் இவங்களுக்கு அது உணர்வுக்கு வரும், புரியும், பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த ஆன்ம சாதனை பண்ணி அந்த எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளிடம் பிரபஞ்ச நாயகனிடம் சரணடையும் பொழுது தான் ஒரு சமநிலை வரும். சமநிலையில் இருக்கிறீர்கள் என்று எப்போ அப்படின்னா ஒரு மனமற்ற நிலைங்கிறதும் சமநிலைங்கிறதும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதை எப்படி உணர முடியும் அப்படின்னாக்கா, ஒரு இதில் நெகட்டிவாக ஒருத்தவங்க வெடுக்குன்னு திட்டுறாங்க அப்படின்னா உடனே நம்ம அவங்களுக்கு பதில் இது வெடுக்குன்னு நீங்களும் கோவப்பட்டு பேசுகிறது, வேகமாக பேசுகிறது, அப்படி பேசுகிறது இல்லாமல், இல்லை ஒருத்தவங்க மிரட்டுறாங்கன்னா பயந்துட்டு அப்படியே ஆஃப் ஆகிறது இல்லாமல் ஒரு சமநிலையில் அவங்க பேசி முடித்த பிறகு சொல்லு, இல்லை நீங்கள் வேகமாகவே பேசுகிறீங்க, ஏன்னா உங்கள் எண்பத்தி ஓரு வகையான பர்சனாலிட்டி இருக்குன்றங்க மினிமம் மனித அந்த உணர்வுகளில் எண்பத்தி ஒரு எண்பத்தி ஓரு வகையான உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள் மனிதர்கள் குறைந்தபட்சம். இது மாதிரி ப நிறைய பர்முட்டேஷன் காம்பினேஷன் நிறைய வரும். Each and every individual is unique one அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகருமே தனிப்பட்ட ஒரு ஒருத்தவர்னு நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய பல இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Astro Mind Therapy சேனல்லையும். ஸோ இப்போ நீங்கள் எப்படி உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க, அந்த இயல்பில் நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா அது லிமிட்டட் சக்ஸஸ் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் கோவப்படுற ஆளாக இருந்தால் அந்த சுச்சுவேஷனுக்கு கோவப்படுறீங்கன்னாலும் நீங்கள் கோவப்படுறதை நீங்களே பார்ப்பீங்க. ஒரு ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய ஒரு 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 அந்த சாதனையாளர், அந்த யோகம் யோக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு யோகியால் தான் அதை உணர முடியும். அவர் கோவப்படுறதை அவரே பார்ப்பார், அவரே அவர் வேடிக்கை பார்ப்பார். அப்போ அந்த கோவத்தால் இவருக்கும் பிரச்சனை கிடையாது, மற்றவங்களுக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. அதெல்லாம் கொடுக்கறது யாரு? அவர் தான். நம்மளா நான் இருக்கக்கூடாதுன்ட்டனே. மனமற்ற நிலையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா இதான். நீங்கள் கோபமாக பேசினாலும் வேகமாக பேசினாலும் மற்றவங்களுக்கு பெரிய இதை உருவாக்காது, சரியான விதத்தில் அவங்க எடுத்துக்கிற மாதிரி வந்துடும். அதுதான் அந்த மனமற்ற நிலையில், அந்த யோக நிலையில் வேலை பார்க்கறது. அது ஆன்ம சாதனை தொடர்ச்சியாக பண்ணுறவங்களுக்கு அது கிடைச்சிரும். அவங்க கோவப்படுறது கூட அழகாக இருக்குது. சில பேர் நீங்கள் நீங்கள் உண்மையிலேயே ஓஷோ அதை தான் சொல்லுவார், ஆன்மீக ஆன்மீகத்தையும் செக்ஸையும் தாம்பத்தியையும் தாம்பத்தியத்தையும் ஈக்குவலாக சொல்லுவார். உண்மையிலேயே நீங்கள் யார் மேலேயாவது அன்பு காதல் அதிகமாக இருக்குது, ஒரு ஆண்னா பெண்ணிடம், பெண்ணுன்னா ஆணிடம் அப்படின்னா அவங்க கோவப்படுறது கூட அழகாக இருக்கும்பாங்க. ஏன்னா இவங்க அதை அதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்குவாங்க. அதே போல் நீங்கள் அந்த எல்லாம் அல்ல அந்த பிரபஞ்ச நாயகனிடம் சரணடையும் பொழுது அந்த அந்த மனநிலை வந்துடும். அந்த மனமே இருக்காது. அப்படியே நீங்கள் பிரபஞ்சத்தோடு இணைஞ்சிருப்பீங்க, சிரிப்பீங்க, என்ன இப்படி கோவப்படுறாப்புல, ஐயோ இவங்க என்ன எதனால் இவங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஓ இவங்க இப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு அவங்க நிலையில் இருந்து அந்த ஆன்மா எப்படி உணர்கிறது, எப்படி வெளிப்படுத்துகிறதுங்கிறத அந்த ஆன்மாவில் ஊடுருவும் தன்மை உங்களுக்கு வந்துடும். அதான் Astro Mind தெரப்பியில் அவங்க மைண்ட் ரீடிங் மாதிரி. சில பேர் நான் மெடிடேட் பண்ணிட்டு ஏதோ சொல்கிறேன், எனக்கு அவ்வளோவா ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கேன், நான் அவ்வளோவா சொல்ல முடியாது. பட் சில பேர் என்ன சார் கேமரா வச்சு பார்த்த மாதிரி சொல்கிறீங்க இப்படி அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அது எல்லாம் அப்படி தான் உங்களுக்கும் நடக்கும். ஏன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது, AMT Neutral அன்புள்ளவங்கள்ட்டையும் இருக்குது. நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்றவங்கள்ட்ட இருந்து மைண்ட் ரீட் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும்.
ஆஹா, மைண்ட் ரீட் பண்ணால் தப்பு பண்ணிடுவாங்களே, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு. அது கெட்டவங்களுக்கு தான். கெட்ட எண்ணத்தோடு இது பண்ணுறப்ப உங்களுக்கு அது பலிதமாகாது. ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய நல்ல இவங்க மன சலனம் சலனம் இல்லாமல் ஒரு சமநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ மனமற்ற நிலையில் நீங்கள் விளையாண்டீங்கன்னா இந்த ஆண்டு மிகப்பெரிய சாதனை ஆண்டாக உங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நல்ல ஆண்டாக அமையும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இப்போ அதுக்கு ஒரு சின்ன கதையெல்லாம் கூட சொல்லுவாங்க. ஒரு ஒரு யோகி முனி அப்படி மெடிடேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது பறவைகள்லாம் கூட அவர் மேலே வந்து உட்காரும், கீழே பக்கத்தில் வந்து உட்காரும், நினச்சா அப்படி பிடிக்கலாம், இது பண்ணலாம் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு, அந்த அந்த இது தன்மை இருக்குன்னு மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா கிட்டக்க இருக்க அந்த பறவையை ஈஸியாக அவர் பிடிச்சிக்கலாமே. பட் அவர் தியான நிலையில் இருக்கிறப்ப, அந்த சமநிலையில் இருக்கிறப்ப பறவைகளோ மற்ற உயிரினங்களோ அந்த பயம் இருக்காது. இந்த பிரபஞ்ச அந்த ஒரு ஒத்திசைவோடு இருப்பார். அந்த பிரபஞ்ச அந்த அந்த வைப்ரேஷனோடு இவர் இருப்பார். அதனால் ஒரு சலனமற்று இருக்கிறப்ப எல்லா உயிரினமும் அன்பாக வரும். அப்போ தான் இவர் தியானம் முடித்து வந்த பிறகு ஒரு சாதாரண அந்த அந்த யோகியை விரும்பக்கூடிய இல்லை சிஷ்யர்கள், ஏதோ ஒரு சின்ன குழந்தை மாதிரி உள்ளவங்க, ச சாமி உங்கள்கிட்ட பக்கத்தில் அப்படி அழகான புறா ஒன்று வந்துச்சு, நிறைய புறாக்கள் இருந்துச்சு, நீங்கள் அழகான வந்த ஒரு புறாவை நீங்கள் எனக்கு ஒன்று பிடிச்சி கொடுத்துருங்க, அடுத்த ட்ரிப்பு நீங்கள் உட்காந்திங்கன்னா வந்துச்சுன்னா எனக்காக அதை பண்ணுங்க அப்படின்னா அது முனிக்கு தெரியும். இதை அது மாதிரி நம்ம மன நம்ம மெடிடேட் பண்ணுறப்ப எனக்கு அது புரியாதுப்பான்னு சொல்லி பார்ப்பார். இல்லை எனக்கு தயவுசெய்து எனக்கு ஒன்று பிடிச்சி கொடுத்துருங்க. சரி, அவரும் குழந்தையாக மாறுவார். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றும்பாங்க இல்லைங்களா? அந்த கதையில் சொல்லுவாங்க. அவர் அந்த மெடிடேட் பண்ணுறப்ப சரி அந்த இந்த புறா வர்றப்ப இல்லை அழகான அந்த பறவை வர்றப்ப பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு அவர் கண்ணை மூடிட்டு அப்படி இப்படி உட்காந்துட்டு அப்படியே ஒரு உணர்வு ரீதியாக பார்க்குறப்ப எந்த பறவையும் எந்த இதுவும் அவர்கிட்ட வராதுன்னு அந்த கதையில் சொல்லுவாங்க. ஸோ சலனமற்று ஒரு சமநிலையில் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை நல்லவைகளையும் உங்களால் ஈர்க்க முடியும். அப்படி ஒரு இந்த ஒரு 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 காந்த சக்தியாக நீங்கள் மாறுவீங்க. அதுக்கு கண்டிப்பாக ஆன்ம சாதனை வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டிப்பாக உங்கள் உழைப்புங்கிறது AMT Neutral அன்புள்ளங்களுக்கு முதல்ல நீங்கள் மூச்சு விடுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி மெடிடேஷனுங்கிறது it is very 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 important. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் சொன்ன மாதிரி இது மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். மீண்டும் என்னுடைய AMT Neutral அன்புள்ளங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பிடித்த மிக நன்மைகள் அனைத்து நன்மைகளும் நடக்க, மறக்க முடியாத சிறப்பான நன்மைகள் நடக்க என்னுடைய ஆசிர்வாதம் அண்ட் வாழ்த்துக்கள். நன்றி அன்புள்ளங்களே.